வணக்கம். ஹெர்போக்கு நிறுவனத்திலிருந்து மருத்துவர். இப்போ நம்ம பார்க்க போகிற ஆடியோ வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி பார்த்திங்கன்னா அதாவது இந்த வீட்டுக்கு 3 நாட்கள், அதாவது அந்த மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கான வயிற்று வலிகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சுருட்டு சுருட்டி வலிக்கும் அப்படின்னு சொன்னோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குதிகால் வலி, அதாவது வலியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குதிகால் வலி பார்த்தீங்கன்னா காலில் வேறு எங்கேயும் வலி இருக்காது, குதிகாலில் மட்டும் வலிக்கும். அதே மாதிரி இந்த மாதவிடாய் காலத்தில் ஏற்பட அந்த வயிற்று வலியாக இருக்கட்டும், குதிகால் வலியாக இருக்கட்டும், இதுக்கு வந்து ஒரு எளிமையான முறையில் வீட்டிலேயே நீங்கள் செய்து பார்க்கக்கூடிய, நீங்கள் செய்து சாப்பிடக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பை சொல்கிறோம். அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். முடிஞ்சவங்க செய்து பாருங்கள், முடியாதவங்க எங்கள்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்பி அந்த மருந்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த நான் பேச போகிற அந்த ஆடியோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். இது உங்கள் நண்பர்களுக்கும் பயனடையணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். முதல்ல அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், உங்களுக்கு இது மாதிரியான ஆடியோக்கள் வீடியோக்கள் உங்களுக்கு வருவதற்கு. அப்புறம் அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். நாங்கள் நம்புகிறோம், நீங்களும் நம்பலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் உங்களுக்கு கருஞ்சீரகம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் இப்போ வந்து எல்லா மருத்துவ குணம் கொண்ட இந்த கருஞ்சீரகத்தை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு காலத்தில் அது தெரியாமல் இருந்துச்சு. அதாவது ஒரு காலத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சு சமீப காலத்தில் தெரியாமல் இருந்து இப்போ நல்லா நிறைய பேருக்கு அது தெரியுது. பண்டைய காலத்துல எல்லாம் கருஞ்சீரகத்தினுடைய அருமை பெருமைகள் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். நிறைய மருத்துவ குணம் கொண்ட அந்த கருஞ்சீரகம். எப்போவுமே அந்த கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணுறதுக்கு முன்னால் லேசாக வறுத்துக்கணும். அப்போ தான் அந்த பவுட்ரு வந்து ஈஸியாக நல்லா அமையும், பவுட்ரு ஆகும். அதுக்காக சீன் சட்டியில் போட்டு அதை கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதை பவுட்ரு பண்ணி வச்சுங்க. எல்லா தெரு ஓரங்களிலும் வயல் ஓரங்களிலும் நீங்கள் எங்கேனாலும் எளிமையாக பார்க்கப்பட்ட ஒரு அதிகப்படியான ஒரு மூலிகை செடி என்னன்னு கேட்டிங்கன்னா குப்பைமேனி. குப்பைமேனி செடி தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க, சரிங்களா? உங்களுக்கு அதாவது உடம்பை வந்து குப்பையாக உள்ள உடம்பை மேனியாக மாற்றி அமைக்கும் வல்லமை கொண்ட குணம் கொண்ட ஒரு மூலிகை. அதனால தான் அதுக்கு பேர் குப்பை மேனி. இந்த குப்பைமேனி என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நல்லா அந்த குப்பைமேனி செடியை எடுத்து அதை வந்து நல்ல வெயிலில் போடாமல் மிதமான வெயிலில் போட்டு நல்லா உணர்த்தி அதையும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க, குப்பைமேனி பவுடர். அதுக்கு முன்னால் நான் சொன்னது மாதிரி நல்லா வறுத்து எடுத்து பொடியாக்கி வச்ச கருஞ்சீரக பவுடர் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் இப்போ உங்கள் கையில் பார்த்தீங்க அப்படின்னா கருஞ்சீரகம் குப்பைமேனி இலையை உணர்த்தின பொடியும் சேர்த்து ஒரு பவுடர் கையில் இருக்குது. அதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுங்க, ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. காலையில் மாலையில் 2 வேளையும் பார்த்தீங்க அப்படின்னா வெந்நீரில் கலந்து நீங்கள் மாதவிடாய் காலத்தில் குதிகால் வலிக்கிற நேரங்களில் காலையிலையும் மாலையிலையும் இதை வந்து நீங்கள் குடித்து வந்தீங்க அப்படின்னா, ஒரு ஸ்பூன் போட்டு வெந்நீரில் குடித்து வந்தீங்க அப்படின்னா உடனடியாக அந்த குதிகால் வலியும் உங்களுக்கு வயிற்றில் ஏற்பட அந்த வலியும் கண்டிப்பாக குணமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, 100% இருக்குது. மேலும் நிறைய பேருக்கு உடம்புல உள்ள, அதாவது கண்ணில் உடம்புல உள்ள மொத்த ஹீட்டும் கண்ணில் கொண்டு வந்து கண் எரிச்சலாக இருந்துகிட்ருக்கும். அந்த கண் எரிச்சலும் படிப்படியாக குறையிறதுக்கு இது முக்கியமான ஒரு விஷயம். இதில் ஒரு பெரிய விஷயம் வந்து கருஞ்சீரகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருந்தாலும் உங்களுடைய சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிடும்போது, அதாவது அந்த குதிக்கால் வலிகள், மாதவிடாய் காலத்து வலிகள் அந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிகமாக வர வாய்ப்பு இருக்கனால அந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கும் இந்த கருஞ்சீரக பவுடரில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஒரு மருந்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல வகையான குறைபாடு நோய்களை நீங்கள் வந்து முற்றிலும் குணமாக்க முடியும். இது உங்களால் முடியுது. நீங்களே ஒரு வைத்திய குறிப்பை எடுத்து செய்கிறீங்க. செய்ய முடிஞ்ச ஒரு குறிப்பு, முடியாதவங்க எங்கிட்ட வாங்கி பயன்படலாம். கண்டிப்பாக இதை சாப்பிட்டு பாருங்கள். வலி நேரங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இது உங்களுக்கு மிகவும் ஒரு பயனுள்ளதாகவும் இருக்கும். ஏன்னா இதற்காக நீங்கள் வந்து வேறு மருத்துவர்களையோ வெளிப்புறமான மருத்துவ மருந்து வாங்குகிற இடங்களில் போயோ வேறு மருந்துகளோ சைடு எஃபெக்ட் பக்க விளைவுள்ள மருந்துகளோ வாங்கி வலியை போக்குறதுக்காக பெயின் கில்லர்ஸ் எதுவும் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கையிலேயே வலியை போக்குறதுக்கான ஆண்டவன் படைப்பில் உள்ள இயற்கையான மூலிகையிலிருந்து தயாரிக்கப்பட்ட மருந்துகள் உங்கள் கையில் இருக்குது. எப்போவுமே இதை பொக்கிஷமாக வச்சு இங்கே பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும். இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தெரியுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் மற்றொரு ஆடியோ வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.